அனைவருக்கும் வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸில் லாஸ்ட் டைம் ஷாப் வீடியோ பண்ணியிருந்தோம். நிறைய வண்டி சோல்ட் அவுட் பண்ணியிருந்தோம் சார். இப்போ நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வண்டி வந்திருக்கு. ஒவ்வொரு வண்டியாக தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்கிறேன். எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம பார்க்குற வண்டி செவலட் பீட்டுங்க. 2015 மாடல் சார். இந்த வண்டி ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்ட்ல வருங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குங்க. LT top model sir. 4 power window, power steering, central all option வண்டி சார் இந்த வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.65 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ணி பார்த்தா 1,55,000 தான். ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. நேராக வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாய் வர்ணாங்க. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. 2007 மாடலுங்க இது. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 9 இன்ச் டச் ஸ்க்ரீன் செட் இருக்கு. ரிவர்ஸ் கேமரா இருக்கு. ஆல் ஆப்ஷன் வண்டி தான் சார் இதுவும். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கு. டீசல் வண்டியில் நல்ல மைலேஜ் கொடுக்கும் சார் இந்த வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,65,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா 1.55. நீங்கள் நேராக வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பேசுறோம் ஒரு 1.45 ரேஞ்சுக்கு பண்ணி கொடுக்கலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க. 2016 மாடல் சார் இது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் வரும். இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்துருவாங்க. பாடி எல்லாம் தெளிவாக இருக்குது. புது பேட்டரி போட்டிருக்காங்க சார். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரொம்ப அர்ஜென்ட் சார். அதனால வந்து இது ஏற்கனவே வீடியோ பண்ணி பார்த்தீங்கன்னா 1,35,000 வீடியோ பண்ணியிருப்போம். கஸ்டமர் ரொம்ப காசு அர்ஜென்ட்ன்றதுனால வெறும் 1,15,000 ஃபிக்ஸ்டாக கொடுத்துடலாம் சார். ப்ரைஸ் நெகஸ்டபிள் ஆகாது. ஃபிக்ஸ்டாக தான் கிடைக்கும் சார் இந்த வண்டி. நம்மள ஆஃபீஸ் கமிஷன் மட்டும் சேர்ந்து வரும் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோங்க. 2011 மாடல் சார் இது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் ஒரு 7 மாதம் கரண்ட்ல இருக்கு. Power window, power steering type தான் சார் இந்த வண்டி. நல்லா இருக்குது வண்டி. ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான் சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 85 ரூபா கேட்குறாங்க. நம்ம சரவணா ஸ்கோர் பண்ணி 80 ரூபா கேட்குறோம். நேராக வாங்க, ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை. ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க. 2007 மாடல் சார் இது. 5 வருஷம் எஃப்சி எடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணியிருக்காங்க சார். எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது. Original body, original paint, body லைன்லாம் தெளிவாக இருக்கு சார். டென்ட்டோ ஸ்கிராச்சோ எதுவுமே கிடையாது. சுத்தமாக இருக்குங்க. எஃப்சிக்கு இப்போ தான் போயிட்டு வந்திருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,35,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,28,000 கேட்குறோம் சார். ப்ரைஸ் ஃபிக்ஸட், நேராக வாங்க, ஏதாவது சின்ன நெகோசியேஷன்ல ஆகும். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ தாங்க. 2008 மாடல் சார். 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவாங்க சார். ஆஸ் பர் இருக்கிற கண்டிஷன் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 85 ரூபா கேட்டாங்க கஸ்டமரு. நேராக வந்தீங்கன்னா எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தருமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். ஃபைனலாக ஒரு 80 ரூபா ரேஞ்சு நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் நேராக வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்க. 2015 மாடல் சார். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்ட்ல வருங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்டிருந்தாரு. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,47,000 கோட் பண்ணியிருக்கோம் சார். நேராக வாங்க, கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி ஏதாவது சின்ன வித்தியாசத்துல எடுத்து கொடுக்கலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா தாங்க. இதுவும் டிடிஐ இன்ஜின் தாங்க. 2009 மாடல் சார். ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக ஒரு வருஷம் போட்டு கொடுத்துட்றாங்க. கஸ்டமர் பார்த்தா புதுசாக லெதர் சீட் கவர்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க சார். ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,15,000 ஃபிக்ஸடாக கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது பேசி பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தாங்க. 2017 மாடல் சார். இது ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2032 வரைக்கும் கரண்ட்ல வருங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்கு. பாடி லைன்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது சார். டயர் எல்லாம் புது டயர் தான். வண்டி இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 தான். பிரைஸ் ஃபிக்ஸடு இல்லை. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோங்க. 2015 மாடல் சார். இது ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா power steering, power window, central all option வண்டி மாதிரி தான் சார். இந்த வண்டியும் ஒரு தெள்ள தெளிவான வண்டி தான். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.65 கேட்டிருந்தாங்க. அப்புறம் கஸ்டமர் கிட்ட பேசணும், ஃபைனலாக 1.55 வந்தாங்க. பிரைஸ் ஃபிக்ஸடில் நேராக வாங்க, ஒரு 1,45,000க்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வண்டி. 2011 மாடல் சார். இது 2026 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது சார். ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியான வண்டி தான் இந்த வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டுட்டு இருக்காங்க. 2.45 கேட்டுட்டு இருக்காங்க சார். நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு 2.35 கேட்டுட்டு இருந்தாங்க. கஸ்டமர் கிட்ட திருப்பியும் பேசணும். கஸ்டமர்கிட்ட ஃபைனலாக வெரி ஃபைனலாக 2.25 ரூபாய்க்கு கிடைக்கும் சார் இந்த வண்டி. நேராக வாங்க, ஏதாவது அதுலேயும் பெஸ்ட்டாக பண்ண முடியும்னா பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி மாருதி ஆம்னிங்க. 2017 மாடல் சார். இது ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2032 வரைக்கும் வரும் சார் கரண்ட்டில். இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. பாடி எல்லாம் தெளிவாக சார். புது லெதர் சீட் கவர்லாம் போட்டுருக்காங்க. ஃப்ளோர் மேட் ஒட்டிருக்காங்க. வண்டி தெளிவான வண்டி. பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜிங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3 ரூபா கேட்டுட்டு இருந்தாரு. இப்போ கஸ்டமர் கிட்ட பேசுனதுனால ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை. நேராக வாங்க, அதையும் பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தாங்க. 2007 மாடல் சார் இது. 2028 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குங்க. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான். Petrol plus LPG. புது லெதர் சீட் கவர் முதல் வந்து ஃப்ளோர் மேட்டு எல்லாமே வண்டி விட்டுருக்காங்க சார். சூப்பராக இருக்குங்க வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணிற ரேட் பார்த்தீங்கன்னா 1,18,000 ஃபிக்ஸடாக கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான் சார். 2016 மாடல் சார் இது. செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. வெளி மார்க்கெட்டில் இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா 1.50, 1.55லாம் போயிட்டு இருக்கு சார். நம்ம சரவணா கார்ஸில் தான் சார், வேற எங்கேயுமே கிடைக்காது. நீ எல்லாத்தையுமே கேட்டு பாருங்க. இந்த 2016 மாடல் வண்டியை வெறும் 1,15,000க்கு ஃபிக்ஸ்டாக கொடுத்துடலாம் சார். நெகஸ்டபிள் ஆகாது. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தாங்க. 2015 மாடல் சார் இது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்ட ரேட் பார்த்தீங்கன்னா 1,25,000 கேட்டிருந்தாரு. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா 1,15,000 ஃபிக்ஸ்டாக கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. ஏன்னா இன்சூரன்ஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தாங்க. 2016 மாடல் சார் இது. இதுவும் செகண்ட் ஓனர் கேட்டகரியில் தான் இருக்குது. எஃப்சி 2031 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.35 கேட்டிருந்தாரு. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக 1,15,000க்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தாங்க. 2009 மாடல் சார். எம்பிஎஃப்ஐ இன்ஜின் வந்துடும். பேப்பர் பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. Petrol plus LPG. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,35,000 கேட்டாங்க. நம்ம கஸ்டமர் கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1,25,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகா விஸ்டாங்க. குவாட்ரா செட் இன்ஜின் வந்துடும். 2008 மாடல் சார். 2028 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கேட்டிருந்தாங்க. நேராக வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கணும் அவ்வளோ பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. மாருதி வேகனாருங்க. இந்த வண்டி ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. 2005 மாடல் சார் இது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. வெறும் லோ பட்ஜெட் வண்டி தாங்க. இன்னைக்கு டூ வீலர் பிரைஸ்க்கு எது கூட கிடைக்காது. வெறும் 75,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பீட்டுங்க. 2012 மாடல் சார் இது. தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் வரும். இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. இந்த வண்டி வெளி மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 1,35,000க்கு கம்மி கிடையவே கிடையாது சார். நம்ம சரவணா கார்ஸில் மட்டும்தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,05,000க்கு கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தாங்க. 2016 மாடல் சார். ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் வரும். இன்சூரன்ஸும் கரண்ட் தான் இருக்குது. எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் சார். பியூர் பெட்ரோல் வண்டி. பாடியில தெளிவாக ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. சுத்தமாக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.45 கேட்டுட்டு இருந்தாங்க. நேராக வாங்க, ஒரு 2.35 ரேஞ்சுக்கு பண்ணி கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தாங்க. 2006 மாடல் சார் இது.
ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரி இருக்குது. எஃப்சி மட்டும் முடிஞ்சிருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா leather seat cover, floor mat எல்லாமே ஒட்டிருக்காங்க. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டி வெரி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 75 ரூபா கிடைக்கும் சார். கஸ்டமர் ஒரு ரூபா கேட்டா கஸ்டமர்கிட்ட பேசி எஃப்சி இல்லாதனால வெறும் 75 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். எஃப்சி வேணாலும் எடுத்து கொடுத்துடலாம், அதுக்கு தனி காஸ்ட் ஆகும் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாய் சாண்ட்ரோங்க. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, சாண்ட்ரோ ஜிப்புங்க. இது 2000 மாடல் சார். இது ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரி இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்ட்ல வரும். ஒரு ஓட்ட பாருலாம் ஒரு ஏத்த அருமையான வண்டி தான் சார் இந்த வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 65 ரூபா கேட்டாங்க. அப்புறம் 60 ரூபா வந்தாங்க சார். வெரி ஃபைனலாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாக்லேட் பீட்டு தாங்க. 2011 மாடல் சார். எஃப்சி 2026 வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. நாலு வீல் அலாயில் வந்துடும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க சார். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, மைலேஜ் 25 கிடைக்கும். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,18,000 ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க சார். நெகஸ்டபிள் ஆகாது. கஸ்டமர் கேட்டது 1.35. அவங்க கிட்ட வந்து பேசி தான் சார் அந்த விலையை போடுறோம். நெகஸ்டபிள் ஆகாது. அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தாங்க. 2015 மாடல் சார். இது எல்எக்ஸுங்க, டாப் மாடல் சொல்லலாம் இந்த வண்டியை. பவர் ஸ்டேரிங் வரும், நாலு பவர் விண்டோ வரும். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ்ல கஸ்டமருக்கு ரொம்ப அர்ஜென்ட்னு சார் சொன்னார். அதனால வெரி ஃபைனலாக 1,25,000த்துக்கு பண்ணி கொடுக்கலாங்க. Power steering type sorry, power window type. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி அது இல்லாத பார்த்தீங்கன்னா TN 73 sir. இங்கே ராணிப்பேட்டை லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க. 2008 மாடல் சார். இது ஒரு பியூர் பெட்ரோல் வண்டி. 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் கரண்ட் தான் இருக்குது. ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. எவ்வளோ லாங் ஆனாலும் தைரியமாக நம்பி கொண்டு எடுத்துட்டு போகலாம். டயர் கீர் எல்லாமே வண்டி எதையுமே குறைய சொல்ல முடியாதுங்க. பாடி லைன்லாம் சின்ன டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்டுட்டு இருக்காங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நேராக வாங்க. கஸ்டமர்கிட்டே டைரெக்டாக பேசி பெஸ்ட்டாக எடுத்து தரேன். இந்த வண்டி எடுத்துன்னு போகிறவங்க எந்த ஒரு இதுவே வேணாம் சார், அழகாக பெட்ரோல் போட்டு வண்டி ரன் பண்ணிக்கலாம் சார். அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். உண்டாய் சாண்ட்ரோ சார். நிறைய கஸ்டமர் ஓட்ட பார்க்கறது வண்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. சரியான வண்டி சார் இது. சாண்ட்ரோ ஜிப்பு இது 2002 மாடல். இது 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, நல்லா அருமையாக இருக்கும் சார் இந்த வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 65 ரூபாய் கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாய்க்கு ஃபிக்ஸ்டாக கொடுத்துடலாம் சார். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஓட்ட பார்க்கறதுல அருமையான வண்டி சார் இந்த வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாய் வர்ணாங்க. டீசல் வேரியன்ட் வண்டி, 2009 மாடல் சார். இது ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்கு. எஃப்சி மட்டும் இல்லைங்க, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றாங்க. கஸ்டமர் இருக்கிற கண்டிஷன் 1,15,000 கேட்டுட்டு இருந்தாங்க. கஸ்டமர் கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனல் வெரி ஃபைனலாக 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி எஃப்சி வேணும் அப்படின்னா எடுத்து கொடுத்துடலாம். அதுக்கு தனி சார்ஜஸ் ஆகும் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டாங்க, ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. 2011 மாடல் சார். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. பாடி எல்லாம் தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா ஃபிக்ஸடாக கேட்டிருந்தாரு. நம்ம கஸ்டமர்கிட்ட பேசணும். ஃபைனலாக ஒரு 5 ரூபா குறைச்சி ஃபைனல் 95 ரூபா கேட்குறாங்க சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணி தரோம். கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். எல்லாரும் வாங்க, டைரெக்டாக கஸ்டமர்கிட்டே பேசுங்க, பெஸ்ட்டாக பேசிக்கலாம். நாங்கள் கமிஷனுக்காக தான் சார் வியாபாரம் பண்ணி தரோம். நம்ம சரவணா கார்ஸ் எங்கே இருக்குன்னு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பஸ் ஸ்டாப் சார். அங்கேருந்து தேவதானம் HP petrol பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வாலாஜா டோல்கேட் வந்து இறங்கிட்டாலும் ஆட்டோவில் வந்துடலாம் சார் நம்ம ஆஃபீஸ் ஆண்ட. இல்லை வாலாஜா பஸ் ஸ்டாப் வந்தாலும் ஆஃபீஸ் வந்துடலாங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 வண்டி வந்திருக்கு சார். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிட்டு வாங்க. பெஸ்ட்டாக பேசி எடுத்து தரோம். நன்றி, வணக்கம். Thank you all.